வணக்கம் மக்களே, வெற்றிகரமாக வந்து இப்போ நம்ம திருப்பதிக்கு கிளம்பிட்டோம். திருப்பதிக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க சொல்லிட்டு டிக்கெட்டை வாங்கிட்டு பார்த்தா அறுபத்தஞ்சு ரூபா தான் டிக்கெட்டோட ரேட்டு. சரி போயிட்டு ட்ரெயின் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்படியே சீட்டில் உட்காந்துனே இருந்தோம். பார்த்தா ட்ரெயினும் வந்துருச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதிக்கு போக போகிற ட்ரெயின். நம்மளும் அப்படியே ட்ரெயினில் ஏறி உட்காந்த உடனே ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு பதினொன்றுக்கெலாம் வந்து எடுத்துட்டாங்க. ஜாலியாக நம்ம கொஞ்சம் தூரம் வெளியே வேடிக்கை பார்த்துட்டே போவோம். அதை அப்படியே மொபைல்லேயும் ஒரு வீடியோவாக எடுத்தாச்சு.
எண்ணியதெல்லாம் நல்லபடியாக நடந்தேறும் மனமே.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அது எங்கே இல்லை சாமி, இதோ இருக்குது. நம்ம திருவண்ணாமலையிலேருந்து தான் வந்திருக்கான். எதுக்கு வந்திருக்கானா வந்து திருப்பதி போயிட்டு அப்படியே ஒரு மொட்டையை போட்டுட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கான். சரி நம்ம ட்ரெயினில் வந்துமே என்னடா நம்மளை தவிர யாருமே ட்ரெயினில் காணோன்னு பார்த்தா ட்ரெயின் ஃபுல்லாகவே காலியாக இருக்குது மக்களே. நாமளும் படுத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா ரேணிகுண்டா வரைக்கும் வந்துட்டோம். ஒரு ஒன் ஹவர் கிட்டத்தட்ட ரேணிகுண்டாவிலே நிற்கிது. ஆஃப் அன் ஹவர் தான் இருக்குது திருப்பதி அப்படின்னாங்க. ஏன்டா இங்கே இவ்வளோ நேரம் நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கடுப்பாகி போச்சு. சரி நம்மளும் படுத்துகிட்டே ஒரு வீடியோவை எடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவும் எடுத்தாச்சு மக்களே.